ஒரு பெண், இந்திய பெண், ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை புரிந்து இந்தியாவை தலை நிமிர்ந்து நிமித்த வச்சிருக்காங்க. யாரு? ஹிமா தாஸ். படிக்க படிக்க பேரானந்தமாக இருக்கிறது. அந்த ஹிமா தாஸ்க்கு வயசு பதினெட்டு தான். பதினெட்டு வயசுல அஸ்ஸாம்ல ஒரு வடகிழக்கின் ஓரத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய கிராமத்திலிருந்து அந்த பெண் ரெண்டாயிரத்துல ஜனவரி மாசத்துல தான் பிறந்திருக்காங்க. ரெண்டாயிரத்துல பிறந்து பதினாறு வருஷம் ஒரு கிராம சூழல்ல நாலு கூட நாலு பிள்ளைங்க, அதுல மூத்த பொண்ணவ, மீதி இருக்கெல்லாம் தம்பி தங்க தங்கச்சின்னு ஒரு ரெண்டு தம்பி ஒரு தங்கையோட இருக்காங்க. அந்த பெண் காடுலையும் மேட்டுலையும் அங்க இருக்கக்கூடிய அரிசி நிலங்கள்ல அவள் வந்து மிக பெருமையாக பின்லாந்துல பேசிய பேட்டியை நான் பதினஞ்சு இருபது தடவையாவது பார்த்திருப்பேன். அதுல அவங்க திரும்ப திரும்ப சொன்னது என்ன அப்படின்னா, என் கால்கள் நடந்து பழகியது நெற்களஞ்சியங்கள்ல தான். நான் அந்த வடகிழக்கு மாநிலத்தினுடைய மூலையில் இருக்கக்கூடிய கிராமத்துல அங்க இருக்கிற வரப்பில் தான் ஓடி இருக்கிறா. அவ ஓடும் போது முதல்ல அவ வந்து ஒரு அத்லட் கிடையாது, அவள் சக மாணவர்களோடு கால்பந்து வீராங்கனையா இருந்திருக்கா. ஒவ்வொரு முறையும் சக மாணவர்கள் ஓடியதை விட படுவேகமாக ஓடி சென்று பந்தை வந்து தகர்த்ததை பார்த்து விட்டு அவங்க பிடி மாஸ்டர் வந்து நீ நல்லா ஓடுற, ஏன் நீ அத்லெட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லி பயிற்சி செஞ்சதனோட விளைவு இரண்டே ஆண்டுகளில் உலகத்தின் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நாட்டு பெண்களை அடிச்சு துவத்திட்டு முதலிடத்தில் வந்து தங்கப்பரிசை வாங்கிட்டு வந்திருக்காங்க ஹிமா தாஸ். அந்த ஹிமா தாஸ் வந்து போர்னிட்டா குடிக்கல, அந்த ஹிமா தாஸ் வந்து பூஸ்டோ மைலோவோ குடிச்சிட்டு ஓடல. பதினாறு வருஷம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரிசி கஞ்சியும் அந்த ஊர்ல அந்த அவங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு விவசாய தொழிலாளிகளாக இருந்து நெல்லுக்காகவே உழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நபர்கள் கொடுத்த கூழையும் கஞ்சியும் வைத்து தான் அந்த பெண் வந்து வலுவான காட்களையும் வலுவான மனதையும் வைத்து அந்த வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அந்த ஓட்டத்தை இரண்டு நிமிட ஒளிக்காட்சியாக கூகுள்ல இருக்கு, தயவு செய்து போய் பாருங்க. ரெண்டே நிமிஷம். எப்பெல்லாம் உங்களுக்கு உடல் சோர்வும் மனச்சோர்வும் வருதோ இரண்டு நிமிடம் அந்த ஒளிக்காட்சியை பாருங்க. பத்து இருபதுக்கு அவளுக்கு வந்து தங்கம் கிடைத்தது. பத்து இருபத்தி ஐந்துக்கு எல்லாருடைய போன்லையும் அது வந்து நிறைய ஃபார்வேர்ட் ஆச்சு. நான் எங்கேயோ பயணித்துக் கொண்டிருந்தேன். என் நண்பன் ஒருத்தன் வந்து அதை அனுப்பிச்சு நீ பாடுறா அப்படின்னா, காலையில பத்தரை மணிக்கு அவர்கள் ஓட ஆரம்பிக்கும் போது அதுவரை கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வெற்றி பெற்ற நாடுகளினுடைய மூன்று நபர்கள் அவளுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், இருநூறு மீட்டருக்கு இந்த அம்மா ஏழாவது இடத்துல தான் இருக்காங்க, ஆறாவதோ ஏழாவது இடத்துல இருக்காங்க முதல் இருநூறு மீட்டர்ல. அடுத்த இருநூறு மீட்டர்ல சிறுத்தை மாதிரி அத்தனை பேரையும் அடிச்சு ஐம்பத்தொன்னு புள்ளி நாற்பத்தி ஆறு செகண்ட்ல கோல்டை வாங்கி கையில கொடுத்தாங்க. எதற்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மால என்ன சாதிச்சிட முடியும்? நாம ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு இடத்துல ஒரு இந்தியாவினுடைய கடைக்கோடி மாவட்டத்துல, கடைசி மாவட்டம், இந்தியாவினுடைய கடைக்கோடி மாவட்டம், அந்த மாவட்டத்தினுடைய மூலையில ஏதோ ஒரு வில்லேஜ்ல இருந்து படிச்சு உங்களுடைய முகங்கள்ல ஒன்னு ரெண்டு பேர் அங்கிருந்து வந்திருக்கலாம். ஆனா அவர்களால் உலகம் முழுக்க உற்று பார்க்க வைக்க முடியும். ஹிமா தாஸ் அதைத்தான் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவினுடைய வடகிழக்கு ஓரத்தினுடைய மாநிலத்தினுடைய ஓரத்துல ஒரு கிராமத்திலிருந்து ஒரு பெண், அந்த பெண்ணை பார்க்க பார்க்க நமக்கு வந்து அப்படி ஒரு புல்லரிக்குது. மிகச்சிறிய உடலோடு, அவ்வளவு வேகம் கொண்ட முகத்தோடு, அவ்வளவு உறுதியான ஒரு மனநிலையோடு ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமும் அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றதுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட கொஞ்சம் கூட சஞ்சலம் இல்லை, கொஞ்சம் கூட தயக்கம் இல்லை, கொஞ்சம் கூட ஒரு பெரிய வெற்றியை அடைந்து விட்டோம் என்கிற ஒரு மமதை இல்லை. என்னால் முடியும், நான் அடுத்து டோக்கியோல வாங்குவேங்கிற ஒரு உறுதியை சொல்லக்கூடிய அளவுல இருக்காங்க. எதற்கு சொல்கிறேன் என்றால், இதை அத்தனையும் கொடுத்தது என்னென்றால் அந்த கிராமிய சூழல், அந்த கிராமத்து தாய் தந்தையரனுடைய உழைப்பும் அந்த நெல் களஞ்சியம் தான் அந்த பெண்ணை அப்படி உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறது.